பொங்கல் வந்தாச்சுங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பால் பொங்கல் தான். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் என்னெல்லாம் செய்கிறீங்க, என்னெல்லாம் டிஷ்ஷஸ் செய்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பால் பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ஆயிலே சேர்க்க மாட்டோம். இதில் ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் தான் இது. வாங்க பால் பொங்கல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் புழுங்கலரிசி யூஸ் பண்ணுறீங்களா அதையும் எடுத்துக்கலாம். நல்லா ஊறணும், நல்லா குழைய வேகணும், அவ்வளோதான் அளவு, சரிங்களா? ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. எதில் ஊற வைக்கணும்னா பாலில் தான் ஊற வைக்கணும். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் அடங்கினதும் கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா தேங்காய் சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பல்ஸ் பண்ணி நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நம்ம குழச்சி வச்சிருக்கோம்ல, அதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. பால் வேணும்னா இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கோங்க. துருவின தேங்காவும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ பாருங்க, சூப்பரான பால் பொங்கல் ரெடி. இது ரொம்ப ஈஸியான டிஷ், நமக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம இதில் வந்து ஆயில் எதுவுமே சேர்க்கல, ஆனால் சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை செய்து பாருங்கள். எல்லார் வீட்லேயும் நல்லா பொங்கல் கொண்டாடுங்க.
Thank you.